Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி வீடியோவில் சப்பாத்திக்கு சூப்பரான சைட் டிஷ் eggbhurji எப்படி செய்யலான்றதை பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், அதே சமயம் ரொம்ப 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 ஈஸி. ஒரு 10 நிமிஷம் இருந்தால் போதும், இந்த ரெசிபியை செஞ்சு முடிச்சிடலாம். இதை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்கு 3 முட்டை, 3 வெங்காயம், 3 தக்காளி எடுத்திருக்கேன். அதாவது ஒரு முட்டைக்கு ஒரு வெங்காயம் தக்காளின்ற மாதிரி நம்ம குவான்டிட்டியில் எடுத்து வச்சுக்கணும். ரொம்ப முக்கியமாக கருவேப்பிலையும் சேர்க்கணும். இது எல்லாத்தையும் எடுத்து இது போல் ஃபைனாக சாப் பண்ணி வச்சுக்கோங்க. 3 முட்டையும் உடச்சி இது போல் கப்பில் ஊற்றி ரெடியாக வச்சுக்கோங்க. இப்போ ரெசிபி ஸ்டேயை ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு கருவேப்பிலை, வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா போட்டு இது போல் வதக்கிக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் அரை டேபிள் ஸ்பூன் உப்பு, அரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதையும் சேர்த்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கணும். இந்த மாதிரி வதங்கின அப்புறம் 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், 1 டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலா எல்லாத்தையும் சேர்த்துட்டு இது போல் வதக்கிட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு லிட் போட்டு க்ளோஸ் பண்ணிவிடுங்க. ஒரு 2 மினிட்ஸ் விட்டதுக்கப்புறமா இது போல் தொக்கு மாதிரி சுண்டி வந்துடும். அந்த ஸ்டேஜில் உடச்சி வச்சுருக்க முட்டையை இதில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. ஸோ முட்டை நல்லா வெந்து வர வரைக்கும் மிக்ஸ் பண்ணி விட்டால் போதும். ஸோ ரொம்ப மிக்ஸ் பண்ணினா ஹார்டாக ஆரம்பிச்சிடும். கடைசியாக இறக்கும்போது அரை டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள் தூவி இறக்கிடுங்க. ஸோ சூப்பரான முட்டை புர்ஜி ரெடி ஆகிடுச்சு. இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் இருந்தால் போதும். ரொம்ப ஈஸியாக டேஸ்ட்டான ஒரு சைட் டிஷ் நம்ம ரெடி பண்ணிடலாம். நீங்களும் இந்த ரெசிப்பியை உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.